Hallelujah, Amen, hallelujah, hallelujah, Amen, hallelujah.
தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமேன். இறையேசுவில் அன்பார்ந்த இறை மக்களே, மீண்டும் ஒரு முறை இறை வார்த்தையோடு உங்களை சந்திப்பதிலும் இந்த நற்செய்தி சிந்தனையை வழங்குவதிலும் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். குறிப்பாக இன்றைய நற்செய்தியிலே மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 12 இறை வார்த்தைகள் 1 முதல் 8 வரை உள்ள இறை வார்த்தைகளை நாம் தியானிக்கிற பொழுது, தன் கூட இருப்பவர்களுடைய எளிய தேவையை கூட ஆண்டவர் அறிந்து கொண்டு அந்த தேவையிலே அவர் பங்கெடுத்து அந்த தேவையை நிறைவேற்றி கொடுக்கக்கூடியவராக ஆண்டவர் இருக்கின்றார். தன் உடன் நடக்கின்ற சீடர்கள் பசியாக இருந்த பொழுது சில கதிர்களை கொய்து அவர்கள் அதை சில கதிரெல்லாம் பறித்து அவங்க அதை சாப்பிட்ட உடனே அங்கே இருக்கிற பரிசேய தலைவர்கள் சொல்கிறாங்க, இவங்க ஓய்வு நாள் சட்டத்தையே மீறிட்டாங்களே என்ற ஒரு கேள்வி அவர்களுக்கு. அவர்கள் சிறந்த பக்திமான்கள், மத சட்டங்களை அப்படியே கடைபிடிக்கிறவர்கள், அவர்கள் கடவுளுடைய வார்த்தைகளுக்கு ஏற்ப வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறவர்கள். நல்லதுதான், ஆண்டவர் அதை ஒரு நாளும் மறுக்கவில்லை. ஒரு சட்டத்தையும் ஆண்டவர் எதிர்த்து நிற்கவில்லை. மாறாக அந்த சட்டங்கள் அனைத்தினுடைய நிறைவை தான் ஆண்டவர் இந்த சமூகத்திற்கு கற்றுக் கொடுக்க விரும்புகின்றார். அந்த சட்டத்தினுடைய நிறைவு என்பது சக மனிதனை நாம் நேசிப்பதும் அவனுடைய தேவையில் கூட இருப்பதும் தான் உண்மையான சமய வாழ்வு, உண்மையான பக்தி முயற்சியினுடைய வெளிப்பாடு என்பதை ஆண்டவர் உணர்த்தி கொடுக்கிறார். எனவேதான் ஏசாயா புத்தகத்திலே 1ஆம் அதிகாரத்திலே ஆண்டவர் 15, 16 வசனங்களை நாம் தியானிக்கிற பொழுது சொல்லுகிறார், நீங்கள் சக மனிதனுடைய தேவையில் பங்கெடுக்காமல், அவனுடைய கண்ணீரிலே பங்கெடுக்காமல், அவனுக்கு என்ன வேண்டும் என்பதை உணராமல், அவனை துன்புறுத்தி கொண்டு வேதனைப்படுத்தி கொண்டு நீங்கள் வாழ்ந்துவிட்டு எனக்கு முன்னாடி வந்து நீங்கள் பலிகளை செலுத்துகிற பொழுது அந்த பலி எனக்கு அருவருப்பை கொடுக்கிறது என்று சொல்லுகிறார். பல பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையும் அப்படித்தான். நம்முடைய சொந்த குடும்பத்தில் கண்ணீரோடு இருக்கிறவனை நாம் கண்டு கொள்வது இல்லை. வீட்டில் இருக்கிற வயதான தாய் தகப்பனை கண்டு கொள்வது இல்லை. உறவுகளிலே அவருடைய துன்பங்களிலே பங்கெடுக்க விரும்புவது கிடையாது. நோயற்றவர்களை கண்டால் எதுக்கு அவங்க வீட்டுக்கு போனோம், அது நமக்கு சுமையாக மாறுமே என்று சொல்லி எல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு நாம் இறைவனுக்கு அருகில் போய் நல்ல பக்தியுள்ள பிள்ளைகளாக நம்மையே வெளிப்படுத்திக் கொள்வதிலே என்ன அர்த்தம் இருக்கிறது? எனவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அதையெல்லாம் வெறுக்கிறேன். இறைவன் எதிர்பார்ப்பது பலியை அல்ல, இரக்கத்தை தான். நான் நற்கருணையிலே பங்கெடுக்கிறேன். நற்கருணை என்பது தந்தையாகிய தெய்வம் தம் ஒரே மகனான இயேசு கிறிஸ்துவை நமக்காக பலியாக்கி, அந்த பலியினாலே இயேசு கிறிஸ்து தன்னையே நமக்காக உணவாக தருகின்றார். அந்த உணவில் பங்கெடுக்கிற நான் என் குடும்பத்திலே பிறருக்கு உணவளிக்க தயாராக இருக்கிறேனா? பிறருடைய கண்ணீரை துடைக்க தயாராக இருக்கின்றேனா? யோசித்து பார்ப்போம் அன்பார்ந்தவர்களே. எனவேதான் யாக்கோபு தன்னுடைய திருமுகத்திலே முதல் அதிகாரத்திலே 26, 27 வசனங்களில் இவ்வாறு சொல்லுகிறார். உண்மையான சமய வாழ்வு யாதெனில், உண்மையான பக்தி முயற்சி என்னவெனில், அடுத்தவனுடைய தேவையில் பங்கெடுப்பதும், அனாதைகளுக்கும் கைம்பெண்களுக்கும் உதவி செய்வதும், பிறருடைய கண்ணீரை துடைப்பதும் தான் உண்மையான கிறிஸ்தவ வாழ்வு என்பதை அங்கே உணர்த்தி கொடுக்கிறார்கள். எனவேதான் தொடக்க கால கிறிஸ்தவர்கள் தங்களிடம் உள்ளதை எல்லாம் பிறருக்கு அர்ப்பணித்துக் கொண்டு, என்னுடைய செல்வம் என்னுடைய வாழ்க்கை என்று இருந்து விடாமல் தன்னிடம் இருப்பதையெல்லாம் அடுத்தவர்களுக்கு கொடுப்பதிலே ஆனந்தம் கண்ட தொடக்க கால கிறிஸ்தவர்கள். காரணம், வெறுமனை வார்த்தையில் அல்ல அவர் அன்பு செய்தது இறைவனை, மாறாக தன்னிடம் உள்ளதையெல்லாம் பிறருக்கு அர்ப்பணிப்பதன் வழியாக, தங்கள் செயல்கள் வழியாக அவர்கள் இறைவனை அன்பு செய்தார்கள். அதைத்தான் ஆண்டவர் இங்கே சொல்லிக் கொடுக்கிறார் நமக்கு. உன்னுடைய பக்தி என்பது வெறுமனே ஆண்டவருக்கு முன்னாடி போய் ஜெபமாலை சொல்வதோ அல்லது பக்தி முயற்சிகளை வெளிப்படுத்துவதோ நவநாள் சொல்வதில் அல்ல, மாறாக கண்ணீரில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய கரம் நீண்டு சென்று அவர்களுக்கான நன்மைகளை நான் செய்கிற பொழுது அங்குதான் நான் உண்மையாகவே என் கிறிஸ்துவ வாழ்வை நலமோடு நான் வாழ்கிறேன். அவ்வாறு இல்லை என்றால் என் கிறிஸ்துவ வாழ்விலே ஏதோ குறை இருக்கிறது. அன்பு தந்தையே இறைவா, கண்ணீரில் வாழ்ந்த மக்களுக்கு நன்மை செய்வதுதான் உண்மையான சமய வாழ்வு என்பதை இன்றைய நற்செய்தி வழியாக சொல்லிக் கொடுக்கிறேன். உணர்கிறோம் ஆண்டவரே, உண்மையான பக்தியோடு உமக்கு அருகில் வருவது என்பது என் சகோதரனுடைய கண்ணீரில் பங்கெடுப்பது என்பதை உணர்ந்து கொண்டு நாங்கள் எங்கள் குடும்பத்திலும் சமூகத்திலும் கண்ணீரோடும் வேதனையோடும் வாழக்கூடிய மக்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் பங்கெடுக்க எங்களுக்கு அருளை தாரும். எங்களுக்குள் இருக்கிற சுயநலம் எனும் தீமையை வெல்வதற்கான அருளை தாரும். அன்னை மரியாளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.